இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் நேற்று சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக ஒரு 3D winning இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் வீடியோ முடிக்கிறப்ப. ஸோ ஃபுல் ABC வந்து நம்ம ஃபுல்லாக வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 053 அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஸ்பெஷல் அந்த இதில் எடுத்து கொடுத்துருந்தேன் நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் அதை நல்லாவே மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஒரு ஃபுல் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0 கண்டிப்பாக வந்து ஒரு 0 வரும்னு சொல்லியிருந்தேன். தெளிவாகவே சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக பம்பர் அடித்து அடுத்த நாள் ஒரு 0 வருங்கன்னு சொல்லியிருந்தேன். அது ஏ போர்ட்லேயே கொடுத்துருந்தேன் நான். பி போர்டில் 3 கொடுத்துருந்தேன், 5 கொடுத்துருந்தேன். சரிங்களா? அதேமாதிரி சி போர்ட்லேயும் அது இப்படி கொடுத்துருந்தோம், 3 5 கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம இது எடுத்து கொடுக்குறப்ப நம்ம ஷார்ட்கட் எடுத்துக்கிறப்ப 053 035 அப்படின்ற பேர் சொல்லியிருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையுமே அதை நம்ம கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் கீழே பாருங்கள், 035 கொடுத்துருந்தோம், 052மே கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 240 வாட்ஸ்அப் சேனலில் நம்ம 052 கொடுத்துருந்தோம், 053 நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதேமாதிரி 5335 ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருந்தோம். ABC வந்து ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், நம்ம அந்த மாதம் எண்டுலேயோ இல்லை ஃபஸ்ட்லேயோ வந்து நம்ம 3D winning கொடுப்போன்ட்டு. ஸோ இப்போ கேஎல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3 3D winning கொடுத்துருக்கோம், டியர்லேயும் 3 கொடுத்துருக்கோம். ஓவராலாக பார்த்தா நிறையா வின்னிங் வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? ஒரு 20 வின்னிங்க்கு மேலே வந்திருக்கு இந்த மாதம். அந்த நம்ம வீடியோவில் கொடுத்ததை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தேன் நான். சரிங்களா? வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இதை நான் 240 வாட்ஸ்அப் குரூப்பில் இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருந்தேன். சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு உங்களுக்கு பாஸ் ஆயிருக்கும் 035. அந்த ஷார்ட்கட்லேயும் மேலே போட்டிருப்பேன் 053. ஏபிபிசிஎஸ்சிலையும் 5335 கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லாமல் 0 வரும் அப்படின்றது தெளிவாகவே சொல்லியிருந்தேன் ஆல் போர்டில் நான். 3 0 அங்கே வந்து நல்லா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? கீழே பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 3 0 ஏபி ஏபி பிசி ஏசி 435 எல்லாமே கொடுத்துருக்கோம். நல்லா மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு, அதாவது நம்ம இன்றைக்கி வந்து ஃபுல் ABC தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம இங்கே என்ன கொடுக்குறோம் அங்கே என்ன கொடுக்குறோம்னு சொல்லி நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா நம்ம 053 அங்கே கொடுத்துருந்தோம், இங்கே 0 0 52 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 85 கொடுத்துருந்தோம். புரியுதுங்களா? அது பவர் எடுத்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தோம். எல்லாருக்குமே நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நம்ம எம்சி கெஸிங்கில் நம்ம எடுத்து கொடுத்தது. சரிங்களா? வீடியோவில் இருக்கிறதும் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா 8 கொடுத்துருப்போம். அங்கே 3ன்றதை இங்கே 8ஆக கொடுத்துருப்போம். 0 52 கொடுத்துருந்தோம். இங்கே நல்லா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0 தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 0 3 அப்படின்றது சிங்கிள் போர்டில் இங்கேயும் மேட்ச் பண்ணியிருந்தோம். அங்கேயும் 0 3 0 5 மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி நான் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கேன். வீடியோ போட ஆரம்பிச்சு இப்போ 2 நாள் தான் ஆகுது. சரிங்களா? 2 நாளுமே வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி 3D தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதுக்காக திரும்ப திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததும் உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் என்ன சொல்கிறோம் அப்படின்றத தெளிவாக கேளுங்க. தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நம்ம எம்சி கெஸிங்லேருந்து எடுத்து கொடுக்குற நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணி இந்த மாதிரி ABC full winning வாங்க முடியும். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு இது கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு 10,000 பேர் பக்கமாக இருக்காங்க. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் பார்த்தாங்க. ரெண்டாவது நாள் ஒரு 3000 பேர் பார்த்துருக்காங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் எல்லாத்துக்குமே ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? நம்ம வீடியோவில் கொடுக்குறது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் தான் கொடுக்குறோம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 0 35க்கு ஏ போர்டில் 0, பி போர்டில் 3, சி போர்டில் 5 கொடுத்துருந்தோம். மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஏபிசியில் பார்த்தீங்கன்னா 0 35 கொடுத்துருக்கோம், 0 53 கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 0 52 கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 53 கொடுத்துருந்தோம். ABC full winning வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ஒரு 3D வந்திருக்குன்றதுனால நான் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா இதிலே கூட எனக்கு அருண்குமார்னு ஒருத்தர் வந்து நம்ம குரூப்பில் இருக்கார். அவர் வந்து எனக்கு ஷேர் பண்ணி விடுவார். இது வரைக்கும் இவ்வளோ வின்னிங் வந்திருக்கு, அவ்வளோ வின்னிங் வந்திருக்குன்னு சொல்லி ஷேர் பண்ணி விடுவார். ஷேர்னா இன்றைக்கி நான் வந்து எப்படி சொல்கிறது, டிஆர் 1 மணியில் எனக்கு பிசி வந்துச்சு, எனக்கு ஏசியில் உட்காந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அப்படி வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.